வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்த போகுது. நாம எல்லாரும் ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் டிகிரி வாங்க படிச்சோம். ஆனா பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு நமக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல. அதனால தான் நாற்பது வயசானாலும் நிறைய பேர் இன்னும் சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த ஏழு விதிகள் ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி. நிதானமா ஒரு கப் காஃபியோட உட்காந்து கேளுங்க. இது வெறும் வீடியோ இல்ல, உங்களுக்கான மணி மாஸ்டர் கிளாஸ். விதி ஒன்னு, வராத பணத்தை செலவு பண்ணாதீங்க. த டெப்ட் ட்ராப். ஃப்ரெண்ட்ஸ், முதல் விஷயம், நம்ம ஏன் எப்பவும் பண கஷ்டத்துல இருக்கோம்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இப்போ ஒரு ஐபோன் லான்ச் ஆகுதுன்னு வைப்போம். நம்ம அக்கவுண்ட்ல பணம் இருக்காது, ஆனா கை நம நமன்னு இருக்கும். உடனே இஎம்ஐல எடுப்போம். யோசிச்சு பாருங்க, அந்த போனை வாங்க நீங்க உங்க வாழ்க்கையோட மூன்று மாச உழைப்பை அடகு வைக்கிறீங்க. பணக்காரங்க ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அவங்க கிட்ட அந்த பொருளை ரெண்டு முறை வாங்குற அளவுக்கு பணம் இருக்கும். வராத போனஸையும் இன்கிரிமெண்ட்டையும் நம்பி கடன் வாங்குறது நீங்களே உங்க காலில் கோடரி போட்டுக்கிறதுக்கு சமம். விதி ரெண்டு, உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பணத்தை சேமிக்கிறேன்னு. ஆனா சேமிக்கிறது மட்டும் போதாதுங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் இருபது வயசுல மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொருத்தர் முப்பத்து ஐந்து வயசுல ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே தொகையை இன்வெஸ்ட் பண்ணாலும் அந்த இருபது வயசுல ஆரம்பிச்சவருக்கு கிடைக்க போற லாபம் பல மடங்கு அதிகமா இருக்கும். ஏன்னா பணம் குட்டி போடணும். பணத்தை பீரோல பூட்டி வச்சா அது வளராது. அதை ஸ்டாக் மார்க்கெட்லயோ மியூச்சுவல் ஃபண்ட்லயோ போடும்போது தான் அது கூட்டு வட்டி மூலமா ஒரு பெரிய ஆலமரமா வளரும். நீங்க தூங்கும் போது கூட உங்க அக்கவுண்ட்ல பணம் ஏறிக்கிட்டே இருக்கணும். அதுதான் உண்மையான வெற்றி. விதி மூன்று, ஐம்பது ஸ்லாஷ் முப்பது ஸ்லாஷ் இருபது ரூல், ஒரு மேஜிக் ஃபார்முலா. சரிங்க, எவ்வளவுதான் சேமிக்குது? அதுக்கு ஒரு சிம்பிள் கணக்கு இருக்கு. உங்க வருமானத்தை மூணா பிரிங்க. ஐம்பது சதவீதம் இது உங்க உயிர் வாழ தேவையான செலவு, சாப்பாடு, வாடகை. முப்பது சதவீதம் இது உங்க ஜாலி செலவு, ஹோட்டல் போறது, படம் பார்க்கறது. இருபது சதவீதம் இதுதான் முக்கியம். இதை நீங்க பார்க்கவே கூடாது, நேரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடணும். நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம், செலவெல்லாம் பண்ணிட்டு கடைசியா மிஞ்சுறதை சேமிக்க பார்ப்போம். ஆனா பணக்காரங்க முதல்ல சேமிப்பை எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதுல தான் செலவு பண்ணுவாங்க. இந்த ஒரு மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்க பேங்க் பேலன்ஸ் தானா ஏறும். விதி நான்கு, சொத்து எது, பொறுப்பு எது? இதுதாங்க ரொம்ப முக்கியமான இடம். நிறைய பேர் ஒரு கார் வாங்கிட்டு நான் ஒரு சொத்து வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே கார் ஒரு சொத்து கிடையாது, அது ஒரு பொறுப்பு. ஏன்னா அது உங்க பாக்கெட்ல இருந்து பெட்ரோலுக்கும் சர்வீஸுக்கும் பணத்தை எடுத்துக்கிட்டே இருக்கும். சொத்துன்னா என்ன தெரியுமா? உங்க பாக்கெட்டுக்கு பணத்தை கொண்டு வரணும். ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டா அது சொத்து. ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி லாபம் வந்தா அது சொத்து.
பணக்காரங்க சொத்துக்களை சேர்ப்பாங்க, ஏழைகள் பொறுப்புகளை, கடன்களை சொத்துன்னு நினைச்சு வாங்கி சேர்ப்பாங்க. நீங்க எதை வாங்குறீங்க? விதி ஐந்து, அவசர கால நிதி. வாழ்க்கை எப்போ வேணா பல்டி அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வரலாம், இல்ல வேலை போகலாம். அந்த நேரத்துல போய் கடன் கேட்டா யாரும் தரமாட்டாங்க. அதனால தான் உங்க ஒரு மாச செலவு இருபதாயிரமா ஒரு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய ஆறு மாத செலவு ஒரு தனி அக்கவுண்ட்ல போட்டு வைங்க. அந்த பணத்தை நீங்க எடுக்கவே கூடாது. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை தரும். இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்க பயமில்லாம நிம்மதியா தூங்கலாம். விதி ஆறு, வருமானம் வர்ற வழியை அதிகமாக்குங்க. நீங்க ஒரு வேலையில மட்டும் இருந்தா நீங்க ரொம்ப ஆபத்தான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு வழி அடைக்கப்பட்டா என்ன பண்ணுவீங்க? உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பணக்காரரும் ஒரே ஒரு வழியில மட்டும் சம்பாதிக்கிறது இல்ல. குறைஞ்சது மூணு இல்ல நாலு வழிகள்ல பணம் வரணும். இப்போ நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்களே, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், இல்ல ஒரு பார்ட் டைம் பிசினஸ் பண்ணலாம், இல்ல ஒரு வீட்டை வாடகைக்கு விடலாம். இப்படி பல வழிகளை உருவாக்குறது தான் புத்திசாலித்தனம். விதி ஏழு, உங்க மேல முதலீடு செய்யுங்க. எல்லாத்தையும் விட லாஸ்டா ஒரு விஷயம், உங்க அறிவு தான் உங்க சொத்து. இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன புதுசா இருக்குன்னு கத்துக்கோங்க. ஏஐ பத்தி தெரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட்டிங் கத்துக்கோங்க. பணத்தை இழந்தா கூட உங்க அறிவை வச்சு நீங்க திரும்ப சம்பாதிச்சிடலாம். ஆனா அறிவே இல்லைன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் அது கரைஞ்சு போயிடும். தினமும் ஒரு முப்பது நிமிஷம் புக் படிங்கல்ல, ஒரு கோர்ஸ் படிங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வருமானம் உயரும். கன்க்ளூஷன். சோ நண்பர்களே, இந்த ஏழு விதிகளும் ஏதோ ஒரு நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. இது ஒரு பயணம். இன்னைக்கு ஒரு சின்ன அடி எடுத்து வைங்க. உங்ககிட்ட இருக்கிற ஐநூறு ரூபாயை முதலீடு செய்ய ஆரம்பிங்க. பத்து வருஷம் கழிச்சு நீங்க என்ன வந்து தேடுவீங்க. Thanks சொல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இதுல எந்த விதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பர் வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்க பணத்தை பத்திரமா கையாளுங்க. பாய்.